தன்னுடைய எடுத்துக்காட்டான வாழ்வாலும் இறை சமூகத்தை இறை வழியில் வழிநடத்தி திருப்பலியை தலைமையேற்று நமக்காக இறைவேண்டல் செய்யவிருக்கும் அருள்பணி சார்லஸ் அவர்களை முதல் ஒளியேற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது ஊரின் கல்வி, மருத்துவம், ஆன்மீக செயல்களில் நமக்கு துணை நிற்கும் திருச்சிலுவை அருட்சகோதரிகள் சார்பாக சகோதரி புஷ்பராணி அவர்களை இரண்டாம் ஒளியேற்ற அன்புடன் அழைக்கின்றேன். நம் ஊரின் ஒற்றுமை, வளர்ச்சி, சமத்துவ எண்ணம், ஆன்மீக பயணம் இவற்றில் அக்கறையும் ஈடுபாடும் கொண்டு வழிநடத்தி வரும் ஊர் தலைவர்கள் சார்பாகவும் மற்றும் நம் ஊர் மக்கள் சார்பாகவும் ஆலய உபதேசியார் திரு அருள்ராஜ் அவர்களை மூன்றாம் ஒளியேற்ற அன்புடன் அழைக்கின்றேன். கிறிஸ்துவின் ஒளி சமத்துவத்தையும் சகோதர உறவையும் வளர்த்து நன்மையான செயல்களுக்கு துணை நிற்கும் என்பதை உணர்த்தும் விதமாக இளம்பெண்கள் சார்பாக செல்வி ஜெயின்ஸ் அவர்களை நான்காம் ஒளியேற்ற அன்புடன் அழைக்கின்றேன். திருப்பலி முன்னுரை.